Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான வண்டிக்கடை மசாலா பட்டாணி தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க கேட்பாங்க, நீ கடையில் வாங்கிட்டு வந்தியான்னு. அப்படியே இருக்குங்க. நீங்கள் நான் சொல்லித்தர மாதிரி அதே மாதிரி பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம அந்த வெங்காயத்தை தூவி கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் வச்சு அந்த வெங்காயமும் கொத்தமல்லி தலையும் சேர்த்து சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட் வரும் பாருங்கள், சான்ஸே இல்லை. என்னுடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பட்டாணியை ஊற வச்சிடணுங்க. நான் 8 மணி நேரங்கிட்ட ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை பட்டாணியுமே எடுத்துக்கலாம். கடையில் மோஸ்ட்லி வெள்ளை பட்டாணி தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 6-7 விசில் கிட்ட நீங்கள் விட்டுக்கோங்க. உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வைக்கணுமோ எக்ஸ்ட்ராவோ குறைவாவோ வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணி வேகிற கேப்பில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 5 பச்சை மிளகா, பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. ஒரு 7 பூண்டு, 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டாணி மசாலாவுக்கு எதையுமே தாளிக்கக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம அப்படியே சாப்பிட போகிறோம் இல்லையா. இப்போ இதை எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை மூடி வச்சிருங்க. ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே நல்லா அதோட பச்சை வடையெல்லாம் போகணும். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு தான் இதோட பச்சை வடையெல்லாம் போயிருக்கு. ஆனால் எப்படி தெரிச்சிருக்கு பார்த்தீங்களா? வெங்காயத்தை எப்பவுமே வதக்கும் போது இந்த மாதிரி தான் தெரிக்கும் நமக்கு. மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதை மூடி வச்சுருங்க. இப்போ வந்து ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட பச்சை வாடை கண்டிப்பாக போகணுங்க, அதோட வாடையே இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுடைய மசாலா சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே நமக்கு வீட்லேயும் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம பட்டாணி நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அதாவது பட்டாணி குழஞ்சு தண்ணியாக ஆகக்கூடாது, முழுசு முழுசாகவும் இருக்கணும். ஆனால் நல்லா வெந்திருக்கணும். இந்த பக்குவத்தில் நீங்கள் வேக வச்சாதான் நம்மளுக்கு சாப்பிடும் போது அப்படியே அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கடுக்கு முடுக்கு இருக்கக்கூடாது. பக்குவமாக வேக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பட்டாணியில் கொஞ்சம் தண்ணி இருக்கா, அதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். எவ்வளோ தண்ணி கிடைக்குதோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம நார்மல் தண்ணி கூட நம்மளோட கிரேவிக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ பாருங்கள், நம்மளுடைய வெங்காயம் நல்லா வதங்கி அந்த தெரிச்சு வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அடங்கி பச்சை வாடை கம்ப்ளீட்டாக போயிருச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா பவுடர் எல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் நிரம்ப நான் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க, அது ரொம்பவே முக்கியம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாடையும் நம்மளுக்கு போகணும் இல்லையா, அதுக்காக நான் நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ எனக்கு மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் நான் நார்மல் வாட்டரும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணுங்க. ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்களா எண்ணெய்லாம் பச்சை வடையெல்லாம் போய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்க்க போகிறோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு தண்ணி பத்தாமல் கட்டியாக இருந்தாலோ இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உப்போட அளவும் நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு போட்டு தான் பட்டாணியும் வேக வச்சோம். அதே மாதிரி வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்தோம். அதனால் எனக்கு உப்போட அளவு ரொம்பவே கரெக்டாக இருந்தது. ஒரு 5 நிமிஷத்துக்கு விடாமல் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பட்டாணி ரெடி ஆயிருங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இந்த மசாலா பட்டாணியை இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இந்த வண்டிக்கடை மசாலா பட்டாணி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.